யாழ்ப்பாணம் புன்னாலைக்கட்டுவன் தெற்கு குப்பிளானை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த நேசநாயகம் கென்ஸ்மோகன் அவர்கள் ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். அன்னார் பரிமளம் அவர்களின் அன்பு பேரனும், நேசநாயகம் அற்புதம் தம்பதிகளின் அன்பு மகனும், கிருஷ்ணர் அன்னம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், கௌசலா அவர்களின் அன்பு கணவனும், கயலினி, கவின்நிலா, கவிமொழி ஆகியோரின் அன்பு தந்தையும், டொரின் நிலானி, டொரின் நிசா, ஹென்ஸ் ஜெரோன், நிந்துஜா, நீரஜா, நிதன்ஜா ஆகியோரின் அன்பு சகோதரரும், ஜெகதீஸ்வரி, புஷ்பமலர், பிறேமதாசன், ஜெயந்தினி, லோசனா ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.